Welcome to my channel. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டோங்க. இது வந்து கடை பாத்திரம் இருக்குது, வீட்டுக்கு தேவையான பாத்திரமும் கொஞ்சம் கடந்தது. அந்த பாத்திரத்தையும் நான் வந்து தேய்ச்சிட்டேங்க. பாத்திரம் தேய்க்கிற வேலையே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன் ஹவர் வரைக்கும் போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கெட்டு, அதே போல் இந்த தாம்பாளம், குமாரம் எல்லாமே இன்றைக்கி வந்து வாஷ் பண்ணியாச்சுங்க. அதை அது மட்டும் இல்லாமல் ஒரு செட்டு துணியை துவைச்சி காய போட்டாச்சு. திரும்ப வந்து அடுத்த செட்டு வந்து கொஞ்சோண்டு வாஷ் பண்ணி போட்டிருக்கேன், தண்ணி வந்து வடியட்டும் அப்படின்ட்டு. வடிஞ்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து காய போடணுங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு மரத்தை பாருங்கள், முருங்கைக்காய் வந்து எப்படி காய்க்குதுன்ட்டு. எங்கள் பாப்பா சொன்னால் முருங்கைக்காய் வேணும்னா இப்படி பறிச்சிக்கலாம் அப்படின்னா, நான் சொன்னேன் அதெல்லாம் வந்து நம்ம பறிக்க முடியாது, இது வந்து நம்ம வீட்டு மரம் கிடையாது, ஹவுஸ் ஓனர் வீட்டு மரம், அவங்களா பார்த்து நமக்கு கொடுத்தாங்கன்னா அதை நம்ம வாங்க முடியும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த ஒரு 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 முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் பறித்து நம்ம பேர் வந்து கெட்டு போகிறதுக்கு நம்ம கடையிலே வாங்கிட்டு வந்துடலாம், புரியுதுங்களா? அதனால சில்லியான வேலைகள்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது. நம்ம வாடகை வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்யக்கூடாது. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா கடையில் போனாக்கா இப்போ வரது வந்து முருங்கைக்காய் சீசன், காசு கொடுத்தோன்னா நமக்கு கொடுக்க போகிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வேலை எல்லாமே நம்ம முடிச்சிட்டோங்க. இப்போ போயிட்டு கடைக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். குழம்பு வந்து சிக்கன் குழம்பு அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நான் வந்து சாப்பிட்லான் இருக்கேன். நான் இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பீன்ஸ் போட்டு சாம்பார் வச்சுட்டு ப்ரொக்கோலியும் உருளைக்கிழங்கும் போட்டு வறுவல் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரில, சாப்பிட்டா தான் தெரியும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.